வங்களா விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் நாளை மறுதினம் இருபத்தி மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளது என எதிர்வு கூறப்படுகின்றது. இதன் காரணமாக நாளை மறுதினம், அதாவது இருபத்தி மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை தொடக்கம் எதிர்வரும் ரெண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் அவ்வப்போது மிதமானது முதல் கனமானது வரையான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, எதிர்வரும் மார்ச் மாதத்தின் பல நாட்கள் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மழை கிடைக்கும் நாட்களாக அமையும் என்பது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாகும். பொதுவாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் காலநிலை அமைப்பின் பிரகாரம் மார்ச் மாதம் அதிகளவிலான வெப்பநிலை நிலவும் மாதமாகும். இதனால் தான் எமது முன்னோர்கள் பங்குனி மாதம் பாதை வழி போவோரை பார்த்திருக்க பாவம் என கூறுவார்கள். எனினும் இவ்வாண்டு மார்ச் மாதத்தில் கணிசமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளமை குறிப்பிடத்தக்கது. எங்கள் பிரதேச வானிலையில் ஒரு சௌகரியமான வானிலை நிலைமையை உருவாக்கும் என நம்பப்படுகின்றது. அயன இடையொருங்கல் வலய செயற்பாட்டினால் தூண்டப்பட்ட மேற்காவிகை காரணமாகவே மார்ச் மாதம் அதிகளவான மழை நாட்கள் நிலவும் வாய்ப்புண்டு. ஆனால் மார்ச் மாதத்தில் கிடைக்கவுள்ள மழை மேற்காவுகை மழை என்பதனால் இடிமின்னல் நிகழ்வு தொடர்பில் அவதானமாக இருப்பது அவசியமாகும். பொதுவாக மார்ச் ஏப்ரல் மாதங்களில் அதிக மழை கிடைப்பது நீர்வள ரீதியாக எமக்கு நன்மையானதொரு செயலாகும். ஏனெனில் இந்த மழை எமது தரைக்கீழ் நீர் மற்றும் தரை மேற்பரப்பு நீர் நீர்வள மீள் நிரப்புகையில் அதிகம் செல்வாக்கு செலுத்தும். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளிலும் சிறுபோக நெற்செய்கை இக்காலத்தில் ஆரம்பிக்கும் என்பதனால் மேற்குறிப்பிட்ட மழை நாட்களை கருத்தில் கொள்ளுமாறு விவசாயிகள் வேண்டப்படுகிறார்கள். எதிர்வரும் இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இலங்கையின் கிழக்கு, தென்கிழக்கு மற்றும் தெற்கு கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். அதேவேளை இக்காலத்தில் வடக்கு கடற்பகுதிகள் அதிக உயரம் கொண்ட அலைகளை கொண்டதாக காணப்படும். எனவே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மீனவர்கள் இதனை கருத்தில் கொண்டு செயற்படுவது சிறந்தது என எதிர்பார்க்கப்படுகின்றது.